ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டாப்பிக்கே பயங்கரமான topic. So Manjummel boys. So கிட்டத்தட்ட கமல் சாரோடைய அந்த ஒரு பாடல் யூஸ் பண்ணி வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணி, ஏன்னா நீ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், மஞ்சுமல் பாய்ஸ் வந்து அந்த கண்மணி அன்போடு காதல் அந்த சாங் யூஸ் பண்ண பிறகு தான் கமல் சார் வந்து அதற்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்து சூப்பராக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன பிறகு தான் அந்த படத்துடைய கலெக்ஷன் வந்து விறு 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 விறுன்னு எகிரிச்சு. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா டோட்டலாக கலெக்ட் பண்ணியிருக்கு. பிவிஆர், ஐநாக்ஸு, சத்யம் தேட்டர் இந்த மாதிரி ஏகப்பட்ட தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு மூன்று நாளுமே எக்ஸ்ட்ரா ஷோஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த படத்தோடைய டிமாண்டு பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கில் வேற டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கன்ஃபார்மாக இந்த மூணு நாளுக்குள்ளே அவங்க எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுனால தெலுங்குலேயும் வேறு லெவலில் ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணி ஒரு ஐம்பது கோடி ரூபா அங்கேயும் வந்து ஒரு வருமானம் வச்சு தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ டோட்டலாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கோடி ரூபா அசால்ட்டாக இந்த படம் கண்டிப்பாக எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலுமே கமல் சாரை வந்து இந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த சாங் வந்து பாட சொல்கிறாங்க. நேற்று ஹிந்து ஆஃபீஸ் வந்து போயிருந்தார் கமல் சார், அப்பயும் வந்து நீங்கள் பாடுங்க அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ கமல் சார்னால அந்த டைமில் வேணால் அவர் தோற்றுருக்கலாம் குணா படம் மூலமாக. பட் இந்த டைமில் புதிய குணாவாக குணா பாய்ஸ் எடுத்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு இமாலய வெற்றி கொடுத்துருக்கு அப்படின்னா அதற்கு விடை போட்டது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் தான். ஏன்னா விதை நான் போட்டது அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்படும் அளவுக்கு வந்து சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு படம் வேறு லெவலில் ஒரு கலெக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து படத்தோடைய அப்டேட் தயவு செஞ்சு நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்க. நான் யோசிச்சேன், என்னடா தப்பாக ஏதாவது கொடுக்குறோமா, எதுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வந்து செம்ம காண்டில் இருக்காங்க. அதாவது படமே ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, அப்டேட் அடுத்து வர மாட்டேங்குது, இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்கன்றீங்க, ஆனாலும் எங்களுக்கு கடுப்பாக இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் வந்து பண்ணாதீங்கன்னீங்க. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலும் பேசக்கூடாதுன்றீங்க, அதுவும் நிறைய பேர் சொல்லிட்டீங்க. ஏன்னா கமல் சார் வந்து டிஎம்கேக்கு போனது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல என் சேனல்லையே. ஸோ அதனால் அவங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாருக்குமே கமல் சார் டிஎம்கே போய் பண்ணது வந்து திருப்தியா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நான் பார்த்த வரைக்குமே நான் பிஜேபி கோட் பண்ண போகிறேன், கமல் சார் அரசியல் இது சரியில்லை, அதுக்கு பிஜேபி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன் நம்ம சேனல்லேயே, கமல் சார் ரசிகர்கள் சேனல்லேயே. ஸோ அதனால் நான் வந்து கேட்டுக்கணும் அப்படின்றதுக்கு தான். பட் நான் ஏன் பாலிடிக்ஸ் பேசுகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். ஸோ இடையில சினிமாவும் பேசக்கூடாது அப்படின்னா பின்ன என்ன பேசுறது கமல் சாரை பற்றி? கண்டிப்பாக ஏதாவது பேசி தான் ஆகணும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நியூஸ் வந்து வரம் பொழுது ஓகே ஏதோ பண்ணுறான் அப்படின்ற மாதிரி போகாமல் கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து லேட்டஸ்ட்டான தகவல் தான் வந்து அங்கங்கே நியூஸ் கிடைக்கிறத நம்ம போடுறோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நீங்கள் வந்து கமல் சார் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா. சரி, தக் லைஃப்பில் செர்பியாவுடைய ஷூட் வந்து என்ன ஆச்சு, கமல் சார் இல்லாமல் எடுக்க வேண்டியதானே அப்படின்ற நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது முடியாதான். ஏன்னா காம்போ சீன்ஸ் இருக்கான், கமல் சாரும் ஜெயம் ரவி இருக்கிற மாதிரி, கமல் சாரும் த்ரிஷாவும் இருக்கிற மாதிரி. ஸோ எந்த ஒரு ஷாட்டுமே வந்து கமல் ஹாசன் அப்படின்றவர் நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா அந்த ஷாட் வந்து அங்கே இருக்காதான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பென் பண்ணியிருக்காரு ஸ்க்ரீன் பிளேவை. ஸோ அதனாலேயே மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வருத்தப்படுறாராம், ஆஹா என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் டிலே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கமல் சார் இப்போ பாலிட்டிக்கில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் மீட் பண்ணாங்க, அப்புறம் காங்கிரஸ் கட்சியிலேருந்து மீட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சியிலேருந்து பிரச்சாரத்துக்காக நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டிமாண்டில் கமல் சார் வந்து இருக்கிறதுனால யாருமே எதுவுமே வந்து பண்ண முடியல. அது அவ்வளோ பிஸியாக இருக்கிறதுனால செர்பியா ஷூட்டிங் வந்து கமல் சார் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நம்ம வந்து வர முடியும் அப்படின்றத மணிரத்னமும் கிளம்பி வந்துட்டார். ஸோ அடுத்த ஷெடியூல் வந்து ராஜ்கமல் பிளான் பண்ணி அதுக்கடுத்து மெட்ராஸ் டாக்கீஸ் அதை அப்ரூவ் பண்ணி கிட்டத்தட்ட அடுத்த மாதம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாலிடிக்ஸில் வந்து கமல் சார் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாருன்னா படம் வந்து வெளியே வருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அது ஒரு பக்கம் வந்து வந்துட்டு தான் இருக்குங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறது தான் point. So once Kamal sir call sheet கொடுத்தவொடனே செர்பியாவுடைய shooting வந்து ஆரம்பிச்சு தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடும். ஸோ மூன்று கெட்டப் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். செம. அடுத்து இந்தியன் டூ, தயவு செஞ்சு இதை பற்றி நான் அப்டேட் கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டீசர் வந்த பிறகு நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி நான் முடிவே பண்ணிட்டேங்க. ஏன்னா நமக்கு வந்து டெய்லி ஒரு நியூஸ் வருது. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் இந்தியன் டூ ரெண்டுக்கும் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டு இருக்காங்க ரசிகர்கள், கேம் சேஞ்சராக ரிலீஸ் பண்ணுங்க, ராம் சரண் உங்க கூட நம்பி வந்து இவ்வளோ வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் சாருக்கு நேரம் சரியில்லையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா அவருக்கு இந்தியன் டூ பிரச்சனை அப்படின்னா அது ஓகே, முதல்ல இருந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கு, ரைட்டு. கேம் சேஞ்சரும் வந்து பார்த்தீங்கன்னா தடாலடியாக வந்து அவருக்கு வந்து தடங்களாயிட்டே இருக்குது. அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காராம். ஒரு பக்கம் இந்த இந்தியன் டூ முடிச்சு விட்றணும் எப்படியாச்சு, ஏன்னா அது ரொம்ப பழசாயிடுச்சு, ஸோ கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ப்ரெஷரில் இருக்கார். இன்னொரு சைடு கேம் சேஞ்சரும் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்களாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழி பிதுங்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காராம். ஸோ கமல் சார் ஒரு சைடில் அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து கல்கி two eight nine eight A D அந்த படம் கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா ஆந்திராவில் எலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வர்றதுனால. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா புஷ்பா டூவும் வந்து முன்னாடி தள்ளுறாங்களாம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கல்கியும் புஷ்பாவும் ஒன்றா இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புஷ்பா டூ. ஸோ கமல்ஹாசன் பிரபாஸ் இணைந்து புஷ்பா டூவில் புஷ்பாவை வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் வந்து பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனிமேல் அப்படின்ற சாங் ஸ்ரீஹாசன் கூட பண்ணாங்கல்ல, அதை வந்து டீசர் பார்த்துட்டு என்னடா வேறு லெவல் பண்ணியிருக்கியப்பா, கமலஹாசன் ரசிகங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்கள் வந்து வந்தாலும் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஏன் வந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய், இது வந்து ஒரு படம்டா, ஒரு ரொமான்ஸ் காட்சி அப்படிங்கிறப்ப இவர் அப்படி தான் இருக்கும், பின்ன எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதை காயத்ரி இருக்காங்க தெரியுமா, அவங்க கூட அந்த தலையை கூட எடுப்பாங்களே விக்ரம் படத்தில், அந்த பொண்ணு கடுப்பாயிடுச்சு. என்ன நீங்கள் லோகேஷ் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணால் மட்டும் வெட்டி போட்டுடுறீங்க, நீங்கள் மட்டும் ஜாலியாக ஜல்சா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லை லோகேஷுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் நிறைய பேர் திட்டவும் செய்கிறாங்க. ஒரு மிக்சடாக தான் ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி இருபத்தஞ்சாந்தேதி பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாங் அப்படிங்கிறப்ப ஒரு ரொமான்ஸுங்கிறப்ப கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரில. ஸோ மேபி லோகேஷ் வந்து அவர் அபிமான டேரக்டரு, அவரெல்லாம் இப்படி பார்த்ததில்லை அப்படின்றதுக்காக எல்லாம் கண்ணு கலங்கி நிற்கிறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் தரமான ரொமான்ஸ் அதை மட்டும் நம்ம சொல்கிறான். ரக்குடு பாயை ஒரு சாக்லேட் கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு தூக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொமான்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கும். அடுத்து வந்து மக்கள் நீதி மையத்துடைய துணைத் தலைவர் மௌரியா அவர்கள் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தாருங்க. மூன்று நாலு தொகுதி ஈஸியாக கிடச்சிருக்கும், ஆனால் கூட்டணியை வலு சேர்க்கறது மட்டும்தான் கமல் சாரோடைய வேலை, அதனால தான் இதை யோசிச்சாரு அப்படின்ட்டு. இன்னொன்று சொல்லியிருக்காரு தெரியுமா, டிஎம்கேக்கு கிரிட்டிசிசம் வைக்கிறது நான் கண்டிப்பாக பண்ணுவேன், இப்போதைக்கு எங்களுடைய நோக்கம் பிஜேபி ஃபாசிசத்தை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளணும், வெளியே தள்ளணும், அதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லிட்டார். ஸோ அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்து மும்பை எக்ஸ்பிரஸ், இந்த சிங்கீதம், அபூர்வ சிங்கீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் போட்டு பயங்கரமாக வந்து இருந்துச்சு. அவருடைய ஜாக்கெட்லாம் வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தார் கமல் சாரோட ஜாக்கெட்லாம் பார்த்தீங்களா, பயங்கர பழசா அப்படியே என்னடா இது இந்த மனுஷன் இந்த இதையும் வச்சிருக்காப்புல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா G V M Gautham Vasudev Menon green signal கொடுத்துட்டாராம் கமல் sir. எத்தனை ஸ்கிரிப்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸ்கிரிப்ட் கேட்குறது முக்கியம் இல்லை பிகிலே, படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஜிவிஎம் கமல் சாரோடைய ப்ராஜெக்ட்டும் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்த முக்தா ரவி நாயகன் ப்ரொடியூசர், எங்கள் எங்கேயோ சேனலில் உட்காந்துக்கிட்டு இது மொதல் நாயகன் இப்படிப்பட்ட படம் கிடையாது, வேறு மாதிரி உருவாச்சு, சிவாஜி நடித்தார், ஆஜுஜும் புலம்பிகிட்டு இருக்கான். டேய் படம் முடிஞ்சு அடுத்து தக் லைஃபே போயிட்டாங்கடா, இன்னும் உட்காந்து நாயகனை பற்றி புலம்பிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.